அதுக்கு மேலே ஊறிடுதுங்க. அந்த அரிசியும் கடலைப்பருப்பும் நல்லா ஊறி போச்சு. இப்போ நம்ம இதை அரைச்சிக்கலாம். மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துன்னு வந்துடுறேன். இப்போ இதை அரைச்சிக்கின்னு வந்து அப்புறமா இந்த காஞ்ச மிளகா நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி சின்ன வெங்காயம், இந்த தேங்காய் தேங்காய் துரு பூவாக துருவி வச்சுருக்கிறேன் பாருங்கள். அது இதுக்கு தகுந்த மாதிரி தான். அதிகமாக நீங்கள் போடுறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அதிகமாக எடுத்துக்கணும். நான் இப்போ இதை அரைச்சிக்கின்னு வந்துடுறேன். போட்டாச்சு. இப்போ நம்ம இதில் ஊற்றிக்கலாம். அதில் ஊற்றிக்கின்னு இப்போது இந்த க காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் மூணு மிளகா எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நிறையா எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு பத்து, அது கூட தேங்காய். இப்போ இதையும் அரைச்சிக்கின்னு வந்துடுறேன். வந்துட்டு பாருங்க, இதை இது கூட சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு போட்டாச்சு. காமி. இப்போ இதை நல்லா குழப்பி இது ஒரு கால் மணி நேரம் அப்படியே இருக்கணுங்க. இதை நம்ம உடனே பண்ணக்கூடாது. கால் மணி நேரம் இருக்கணும், அப்படியே இருக்கணும். இருந்த பிறகு தான் நம்ம அப்புறம் செய்யணும். அதை அப்படியே இருக்கட்டும். இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம இப்போ எப்படி செய்யறதுன்றதை பார்க்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாங்க. இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுது. இப்போ பதினஞ்சு நிமிஷம் சென்று நம்ம மாவை பார்க்குறோம் பாருங்கள், எவ்வளோ டைட்டாக ஆகிடுது பாருங்கள். இப்போ எண்ணெய் காயுது. வானலை வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சு மிதமான சூட்டில் தான் நம்ம இதை போடணும்.
இப்போ இதை நம்ம தட்டிடலாம். பாருங்கள், இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் கிளம்பும். நான் இருக்கிறத போட்டு எடுத்துன்னு வரேன். கொங்கு நாடு செ ஸ்டைலில் கார அப்பம் செய்துருக்குறேங்க. இதுக்கு சைட் டிஷ்ஷே தேவையில்லை, இது அப்படியே சாப்பிட்லாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் செய்த மாதிரியே நீங்களும் அந்த அரிசியை அரைச்சி நீங்கள் அந்த தேங்காயெல்லாம் அரைச்சி நீங்கள் ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அப்புறம் தான் கட்டியாகும். கட்டியான பிறகு இதை மாதிரி தட்டி போட்டோம்னா இது மாதிரி தாங்க வரும். நல்லா சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு, அருமையாக இருக்கும். நீங்கள் இதை மாதிரி செய்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.